தமிழ் திரையுலகில் MGR, Sivaji, Gemini கணேசன் முதலான பல பிரபல நட்சத்திரங்களுடன் நடித்து Abinaya Saraswathy என்றும் Kannadathu Paingili என்றும் கொண்டாடப்பட்ட நம் மனதில் இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிற நடிகை Sarojadevi அவர்கள் வயது முதிர்வு காரணமாக நம்மை விட்டு பிரிந்தார். தமிழ் சினிமாவில் பெரிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியவர்களில் டிஆர் ராஜகுமாரிக்கு அடுத்து Sarojadevi தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சரோஜாதேவியை, சிறந்த நடிகையை இழந்து நிற்கிறது தமிழ் திரையுலகம். ஆனாலும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி முதலான 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து பல மொழிகளிலும் பெயர் பெற்றவர்தான் நடிகை Sarojadevi. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நம் இரங்கலை தெரிவித்துக்